Hey hi guys, இது நம்மளுடைய B T S Tamil Army. Okay friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்காக நான் ஜிமினோட க்ளோசர் then this சாங்கை தான் கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு ஆர்மி சாங். மிலிட்ரி போகிறதுக்கு முன்னாடி நமக்காக ஜிமின் எழுதின சாங். ஸோ ரொம்ப சென்டிமெண்ட்டான சாங். இந்த சாங்கோட தமிழ் மீனிங்கை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே,
또 기억하니 우리 첫 만남했던 그때 보니 어느새 함께 걸어왔던 거야.
உனக்கு ஞாபகம் இருக்கா நம்ம ஃபர்ஸ்ட் டே பார்த்த அந்த மூமெண்ட்? அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ நான் திரும்பி பார்க்குறேன், கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல. நம்மலாம் ஒன்றா நடந்தோம், ஒன்றா சேர்ந்து இருந்தோம்.
때론 넘어져 울기 서로의 어깨고 눈물로 겨울 저 바로의 이름을 불러줬지. 유월 시 그날부터 오늘의 너와 나
சம்டைம்ஸ் கீழே விழுந்தோம், எந்திரிச்சோம், கண்ணீரோட ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதல் படுத்திக்கிட்டோம். முதுகுல கண்ணீரோட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோம். ஒருத்தர் பேர் சொல்லி ஒருத்தர் கூப்பிட ஆரம்பிச்சது ஜூன் பதிமூணுல இருந்து. ப்ரெசன்ட்ல நம்ம
Even if 같은 자리에 always
இங்க இப்போ நீங்க யாருமே இல்லை அப்படின்னா கூட அதே இடத்துல எப்பவுமே
Don't have to worry. 잠시 손을 놓지만 표일 뿐인
நீ எப்பவுமே கவலைப்பட வேணாம். ஒரு நிமிஷம் கையை விடு. இது நம்ம கதையோட சின்ன ஒரு கமா மட்டும்தான்.
Just call me round. 다시 보라 물들 그날.
திரும்பவும் நீ என் பேரு சத்தமா கூப்பிடு, திருப்பியும் டேஸ் எல்லாமே பர்பிள் ஆகுற வரைக்கும். ஓகே, பர்பிள்ஸ் டேஸ் அப்படின்னா கான்செப்ட் நடக்கிற நாள். அதாவது ஆர்மி பிடிஎஸை பார்க்குற நாள், Bts ஆர்மியை பார்க்குற எல்லா நாளுமே பர்பிள்ஸ் டே தான். ஸோ ஒன்ஸ் அகெயின் சத்தமாக கூப்பிடுங்க, நம்ம டேஸ் எல்லாமே சீக்கிரமாக பர்பிள்ஸாக மாறிடும் அப்படின்றது தான் இதுக்கான மீனிங்.
Cause anytime you want, I'll be. Call me, I'll be gone.
Any time நான் உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அங்கே நான் இருப்பேன். நீங்கள் எப்போ எங்கே என்னை கூப்பிட்டாலும் அந்த இடத்துலையும் நான் உங்களுக்காக இருப்பேன். நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நான் உங்களை எங்கேயும் போக விடவும் மாட்டேன்.
Whenever you need me, if you be me, I'll be. Never let you go.
உங்களுக்கு தேவைப்படும் பொழுது எல்லாம் நான் அங்கே இருப்பேன். நீங்கள் என்னை நம்புனீங்க, ஸோ அதனால நான் அங்கே இருப்பேன். உங்களை எங்கேயும் போக விட மாட்டேன், உங்களை எங்கேயும் போக விடவும் மாட்டேன்.
비가 내리면 노래하던 그때 기억 눈이 내려 맞으며 웃어주던 너 다시 봄날에
மழை காலம் வரும்போது அந்த டைம்ல நம்ம பாடின அந்த பாட்டை முணுமுணுத்துக்கிட்டு, பனி கொட்டுற போது நீங்க எனக்காக சிரிச்சிங்கள அந்த மூமெண்ட்டை ரசிச்சுக்கிட்டு, வசந்த காலம் வரும்போது நான் உங்களை மீட் பண்ணுவேன்.
못다한 얘기 my love baby 아니 네가 이거
என்னால் இதுக்கு முன்னாடி செய்ய முடியாத எல்லாத்தையும் நான் உங்களுக்காக செய்வேன். My love, my baby, நான் எப்பவுமே உன் பக்கத்துல தான் இருப்பேன்.
하나 두근거려 지금도 하나 잠깐 눈을 감아 서 있을게.
செவன் அப்படின்றது எப்பவுமே ஒன்று தான், சரிதானே? எங்களோட இதயம் இன்னும் ஒன்னா துடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் கண்ணை மூடு, நான் உன் முன்னாடி வந்து நிற்பேன்.
하나된 맘으로 두드림으로 멈췄던 시간이 Baby I come back.
எங்களோட இதயங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து உங்க இதய கதவை தட்டுவோம். அப்போ ஒரு பெரிய ஸ்மைலோட அதை திறங்க. இப்போ தற்காலிகமா நின்று போயிருக்க இந்த டேஸ்லாம் திருப்பியும் நார்மல் ஆயிடும். பேபி, அப்போ நான் திரும்பி உன்கிட்ட வருவேன்.
노래 다시 하나 될 날에 I can never let you go.
அப்ப இந்த பாட்டை ஒன்னா சேர்ந்து பாடலாம். அந்த டேஸ் வரும், அப்போ இந்த பாட்டை நம்ம திரும்பியும் பாடுவோம். நான் உன்னை எப்பவுமே விட்டுட்டு போக மாட்டேன்.
부르자 you know 다시 하나 될 I will never go.
இந்த சாங்கை நம்ம எல்லாரும் சேர்ந்து சத்தமா பாடலாம். அப்போ அந்த டேஸ் வரும்போது நான் உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன். நான் எப்பயும் உன்னை போக விடவும் மாட்டேன், நானும் எங்கேயும் போகவும் இல்லை. இந்த சாங்கை திரும்பியும் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்ததுக்கு அப்புறம் சத்தமாக பாடலாம். நான் உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன், நான் உன்னை எங்கேயும் போக விடவே மாட்டேன், நானும் எங்கேயும் போகல, உன்னையும் எங்கேயும் போக விட மாட்டேன். சாங்கோட ஓவரால் மீனிங்கே இதுதான். நான் எங்கேயும் போகல, உங்களையும் எங்கேயும் போக விடவும் மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து திருப்பி இந்த சாங்கை பாடுவோம். கண்டிப்பாக அந்த டேஸ் வரும். எல்லாரும் எனக்காக காத்துருங்க. நான் உங்களை எங்கேயும் போக விட மாட்டேன், நானும் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்றது தான் இந்த சாங்கோட meaning. Okay, nice song. So நீங்கள் எல்லாருமே இந்த சாங்கை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எனிவேஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Take care friends, bye bye.